ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுத பதாம்புஜ யுக்மருக்ம வியாமோஹதஸ்ததிதராணி திருணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோஹோ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதிः சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம். ஆத்யஸ்ய நः குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத் ததங்கிரியுகளம் பிரணமாமி மூர்தனா. பூதம் சரஸ்ச மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிவாஹான் பக்தாங்கிரிரேணு பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆருஹ்ய கவிதா சாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். வால்மீகேர்முனிசிம்ஹஸ்ய கவிதாவனச்சாரிணः शृण्वन् ராமகதாநாதம் கோனயாதி பராம் கதிம். வேதவேத்யே பரே பும்சி ஜாதே தசரதாத்மஜே வேதः பிராச்சேதசாதாசீத் சாக்ஷாத் ராமாயணாத்மனா. அஞ்சனானந்தனம் வீரம் ஜானகீ சோகநாசனம் கபீஷமக்ஷஹந்தாரம் வந்தே லங்கா பயங்கரம். மனோஜவம் மாருததுல்யவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்யம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. ஆஞ்சநேயமதிபாடலானனம் காஞ்சனாத்ரிகமனீய விக்ரஹம் பாரிஜாததருமூலவாசினம் பாவயாமி பவமானநந்தனம். யத்ர யத்ர ரகுநாதகீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். நம சதசே நம சபாயை. ஸ்ரீயப்பதியான பகவானுடைய பரமானுகிரக விசேஷத்தினால் வருடந்தோறும் அடியேனை அழைத்து இங்கு உபன்யசிக்குமாறு சபையோர் இட்ட ஆக்ஞை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பட்டத்திரில் ஸ்ரீமத் பாகவத சாரத்தை சாட்சாத்து குருவாயூரப்பன் முன்பு அமர்ந்து அனுபவித்ததை, தான் அனுபவித்ததை அனுபவித்தபடியே சாதிச்ச ஸ்ரீமன் நாராயணியத்தின் சாரத்தை கிட்டத்தட்ட ஒரு நூறு நூத்தி இருபது ஸ்லோகங்கள் அங்கும் இங்குமாக எடுத்து கோர்த்து சொல்லக்கூடிய வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்தது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நூத்தி எட்டு திவ்யதேசங்கள், அது உகந்தருளின நிலங்கள்னு பேரு. அந்த நூத்தி எட்டு திவ்யதேசங்கள் நாற்பதாம் சோழம், பதினெட்டாம் பாண்டியம், இரண்டு நடுநாட்டு தேசங்கள், இருபத்தி ரெண்டு தொண்டை நாடு, பதிமூணு மலைநாடு, பதினொன்னு மேல்நாடு வடநாடு, ரெண்டு மேல்நாடு என்று நூத்தி எட்டு திவ்யதேசங்களின் பெருமையை கால காலத்துக்கு ஏற்ப அல்பஸ்ச காலோ பகவஸ்ச விக்னாஹா என்கின்ற சமயத்துக்கு ஏற்ப போன வருஷம் சொல்ல முடிஞ்சது. இந்த வருஷம் ராமாயணத்திலேருந்து இதிகாச சிரேஷ்டம் ஆதிகாவியம் ஸ்ரீமத் ராமாயணத்திலேருந்து ரகசியார்த்தங்களை சொல்ல வேண்டும் என்கின்ற இச்சை. அந்த விஷயங்களை எல்லாம் கிட்டத்தட்ட ரீபேக்கேஜ் பண்ற மாதிரி இந்த சப்தத்தை மேடையில பிரயோகிக்க கூடாது, ஏதோ ஒண்ணுத்த புது பாட்டில்ல போடுறதுன்னு சொல்லுவா பாருங்க. அதனால பெரிய உசந்த விஷயத்தை மறுபடியும் இந்த எரா, இங்க இந்த சமயத்துல இருக்கக்கூடிய வளரக்கூடிய ஜெனரேஷன்ஸ்க்கு தக்கவாறு சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு சின்ன ஆகாங்ஷையோடு அந்த விஷயத்தை ஒரு மாதிரி கோத்து எட்டு ரகசியங்களாக சமர்ப்பித்தோம். அதுல ஏழு ரகசியங்கள் பூர்த்தி பெற்றன. Her ears that speak என்கின்ற முதல் ரகசியத்தால் வால்மீகி மகர்ஷிக்கும் சீதா பிராட்டிக்கும் உண்ட அந்த சம்பந்தத்தை பார்த்தோம். ரெண்டாவது ரகசியம் கேட்ச் டுவெண்ட்டி ஃபோர் என்கின்ற ரகசியத்தில் காயத்ரி மகாமந்திரம் எப்படி ஸ்ரீமத் ராமாயணத்தில் உண்டு என்கிறதனை பார்த்தோம். அந்த அகார உகார மகாரங்களில் அந்த உன்னதமான சேர்த்தி த இன்வின்சிபிள் ட்ரையட் எப்படி விபவாவதாரத்திலும் அர்ச்சாவதாரத்திலும் இருந்தது, எப்பேற்பட்ட பகவான் ராமன் சேவித்த குலதனம் எப்படி ஸ்ரீரங்கத்துக்கு வந்தாருங்கிறது மூணாவது ரகசியம். நாலாவது ரகசியம் பெரிய திருவடின்னு சொல்லக்கூடிய கருடாழ்வானுடைய பெருமை, த ஃபிளையிங் கைடு என்கின்றவர் ராமாயணம் முழுக்க எப்படி வரார் அப்படிங்கிறதை பார்த்தோம். பெருமாள் மட்டும் வரல, அவருடைய ஆயுதங்களும் சேர்ந்து வந்தது என்று சங்கமும் சக்கிரமும் அதே சமயத்தில் அவருக்கு படுக்கையாகவும் எல்லாவுமாக இருக்கக்கூடிய அனந்தாழ்வான் ஆதிசேஷன் எப்படி லக்ஷ்மணனாகவும் பரதனாகவும் சத்ருகனாழா ஆழ்வானாகவும் வந்ததை பார்த்தோம். த divine ரெட்டின்யூ. அதோடு மட்டும் இல்லாமல் சிவபெருமானுடைய வைபவம், முருகக் கடவுளுடைய வைபவம் எங்கெல்லாம் ராமாயணத்துல பேசப்பட்டிருக்குங்கிறத மேலோட்டமா பார்த்தோம். Stay bullish. ஏழாவது ரகசியம் நேற்றைய நாள் த ஃபிளையிங் ஸ்விஃப்டி என்கின்ற சுருக்கமான அந்த வார்த்தைகளில் ஹனுமானுக்குண்டான வைபவத்தை பார்த்தோம்.
பொதுவா உபோத்காதம் தொடங்கி உபசம்ஹாரம் வரை ஒரு கிரந்தம் ஏதாவது ஒரு தீமை வச்சிருக்கணும். ஏதோ ஒரு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டார், அவ ரெண்டு பேரும் காட்டுக்கு போனா ஒருத்தர் கடத்தப்பட்டா மீட்டு நடந்துட்டார், அது மட்டும் ராமாயணம் இல்லையே, அது சாதாரண கிட்னாப் ஸ்டோரி மாதிரி ஆயிடும். இல்லை, ஏதோ ஒரு விஷயம் பொதிஞ்சிருக்கணும். அப்போ அதுல ஆங்கில பாஷால சொல்வா, வரிகளை மட்டும் படிக்காதீங்க, அதற்கு நடுவில் என்ன இருக்குன்னு படிங்கோம்பா, ரீட் பிட்வீன் the லைன்ஸும்பா. அது ஸ்ரீமத் ராமாயணம்ங்கிறது ஒரு சாஸ்திர கிரந்தமா இருந்ததுனால இருக்கிறதுனால மகாச்சாரியர்களால மட்டும்தான் அந்த மாதிரி படிக்க முடியும். அதுல எத்தனையோ மகாச்சாரியர்கள் இந்த பூமியில அவதரிச்சிருக்கா. நான் ஏதோ ரெண்டு மூணு பேரை மட்டும் சொல்றேங்கிறதுக்காக ரெண்டு மூணு பேர் தான் இருக்காங்கிறது இல்லை. எத்தனையோ மகான்கள் இருந்திருக்கா, தெரிஞ்ச மகான்கள், தெரியாத மகான்கள். சங்கரர், ராமானுஜர், தேசிகன், மத்வாச்சாரியர் இவெல்லாம் ரொம்ப பிரசித்தம். இந்த பிரசித்தமான ஆச்சாரியவரியர்களில் சுவாமி வேதாந்த தேசிகன் இந்த ராமாயணம் என்ன சொல்ல வருது, அதனுடைய கருத்து என்னங்கிறதுக்குன்னே ஒரு கிரந்தம் சாதிச்சிருக்கார். அதற்கு அபய பிரதான சாரம் அப்படின்னு பேர். இந்த அபயப்பிரதான சாரத்துல சுவாமி தேசிகன் ரொம்ப விவரிச்சு சொல்லியிருக்கார் ராமாயணம் எதை சொல்ல வந்தது. அதுல ஒரு வரி அடிக்கிறார். வால்மீகி பகவானாலே கொடுக்கப்பட்ட சரணாகதி வேதமிரே இது. இது சரணாகதி வேதம்ங்கிற ராமாயணத்துக்கு இன்னொரு பேர் சரணாகதி வேதம். இப்ப திரும்பி நான் ஒரு விஷயம் சொல்றேன். பாரத பஞ்சமோ வேதா ஜாமாதா தசமோ கிரகான்னு ஒரு சுபாஷிதம். அதாவது முற்காலத்தில் இங்க வந்து ஓரளவுக்கு இளைஞர்களும் இருக்கா, பெரியவாளும் இருக்கா. ஒரு ஐம்பது அறுபது எழுபதுகளில் ஒரு ஆத்துல ஒரு மூணு நாலு பொண்ணு இருக்கான்னா பொதுவா அந்த அப்பா அம்மாவுக்கு ஒரு கவலை வந்துடும், ஒருத்தர் ஒருத்தருக்கா கல்யாணம் ஆகணுமே அப்படின்னுட்டு. அப்புறம் அது வந்து நித்தியப்படி இப்போ தொலைக்காட்சி பெட்டியை திறந்தா சிம்மராசி இப்படி இருக்கு, கும்பராசி இப்படி இருக்குன்னு சொல்றதுக்கும் ஆள் இல்லை. அதனால மொத்தமா இந்த ஜாதகத்துக்கு யாராவது ஒரு நல்ல மாப்பிள்ளையா வருவரா அப்படிங்கிற ஒரு ஆசையோடு ஒரு கோவிலுக்கு போவா. அந்த கோவில்ல நிச்சயமா பெருமாள் இருக்காரோ இல்லையோ, நவகிரகம் இருக்கணும். அதனால நவகிரகத்தை சுத்தி சுத்தி வருவா. ஏன்னா அந்த ஏதாவது ஏதாவது ஒரு கிரகமாவது அந்த ஜாதகத்துல கோளாறு பண்ணிட்டு இருக்கும். அதனால அந்த ஜாதகத்தை சீர்படுத்த வேண்டும் பிராயஷ்சித்தார்த்தமாக ஒன்பது கிரகத்தையும் வலம் வந்துட்டே இருப்பா. அப்புறம் கல்யாணம் நிச்சயமாயிடும், மாப்பிள்ளை வந்துருவார், அதுக்கு வந்துருவார் மாப்பிள்ளை. இது பார்த்தா ஒன்பதே தேவையில்லை, இது பத்தாவதா இருக்கும். ஜாமாதா தசமோ கிரகாம்பா, இந்த ஒன்பது படுத்தின பாடு போராதுன்னு பத்தாவதா ஒருத்தர் வந்து படுத்துறாரே. எப்படி மாப்பிள்ளை என்கின்றவர் ஒருவேளை இதெல்லாம் கொஞ்சம் ஒரு என்ன சொல்றது, ஒரு ஹாஸ்யமா சொல்லக்கூடிய விஷயம்தான். பாரத பஞ்சமோ வேதா ஜாமாதா தசமோ கிரகா அப்படின்னா அர்த்தம் என்னன்னா பாரதத்தை படின்னு அர்த்தம். இது ஜாமாதா ஞாபகம் வந்து கொடுத்துனா பாரதம் ஞாபகம் இருக்கும். ஏன்னா நாலு வேதங்கள் சொல்ல வந்த கருத்தையெல்லாம் ஐந்தாவது வேதம்னு சொல்லலாமோ அப்படின்னு பாரதம் சொல்லி கொடுத்தான். இப்ப நாளைக்கு இந்த ஒரு கோடி போட்டியில கேள்வி கேட்கறான்னு வச்சுக்கோங்க, எத்தனை வேதங்கள் இருக்குன்னா நீங்க நாலுன்னு தான் எழுதணும், அஞ்சுன்னு எழுதப்படாது. இதெல்லாம் ஒரு அபிமானத்துல சொல்றது. ஒருவேளை அஞ்சாவது வேதம் என்று ஒன்று இருந்தால், ட்ரம்ப் வந்து நோபல் பிரைஸ் கேட்கிறார், அந்த மாதிரி ஒருவேளை அஞ்சாவது வேதம்னு ஒண்ணு இருந்தா மகாபாரதம். அதுபோலே சரணாகதிக்குன்னு ஒரு கிரந்தம் வேதம்னு ஏற்பட்டால் அது ஸ்ரீமத் ராமாயணம். ஏனெனில் தொடக்கத்திலேருந்து கடைசி வரை அதுக்கு ஒரே தீம் இருக்கு இல்லையா? இப்ப கல்யாணங்களே தீம்ல தான் போறது. இப்ப நீங்க பார்த்தீங்கன்னா ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்னு இருக்கா, அவ கிட்ட நீங்க முதல்ல கூட்டு சொல்லிடணும். இந்த பிள்ளை பொண்ணு ரெண்டு பேரும் சேர்ந்தெடுத்து ஒரு ஒரு தீம் தயார் பண்ணுவா. அதுக்கேற்ற மாதிரி கார்டு இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி கையில அந்த திரும்பி போறதுக்கு ஒரு பேக் கொடுக்குறா பாருங்க, வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்னுட்டு, அதுல வேற அதெல்லாம் இருக்கும். அது மாதிரி ஒரு தீம். ஸ்ரீமத் ராமாயணத்துக்கு என்ன தீம்னு கேட்டா சரணாகதி. அப்ப சரணாகதினா என்ன? அதுதான் எட்டாவது ரகசியம். அதாவது இதுக்கு மேலோட்டமா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொஞ்சம் ஆதாரம் போட்டுடுறோம், ஃபவுண்டேஷன். ஒரு நதி ஓடின்னு இருக்கு. அந்த நதியில தீர்த்தமாடணும் என்கின்ற ஒரு அபிலாஷை நிறைய பேருக்கு இருக்கும். இந்த தீர்த்தமாடலாம்னு போகும்போது என்ன பண்ணுவான்னா, ரொம்ப விஷயம் தெரிஞ்சவா, ஏன்னா கிராமப்புறங்கள்ல வளர்ந்தவாளுக்கு அக்காலத்துல கிரா ஒரு தீர்த்தமாடக்கூடிய ஒரு நதி இருக்கும், போய் அதுலயே போய் நீச்சல் கத்துன்றுவா. அப்போ ஒரு நதி ஓடும் போது தீர்த்தமாட வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் பாப்பார், எந்த இடத்துல ஆழம் குறைச்சல், எந்த இடத்துல சுழல்கள் கம்மி, ஏன்னா நிறைய கரண்ட்ஸ் இருக்கும். அதனால அந்தந்த இடங்களை தேர்ந்தெடுப்பா. ஓஹோ, இந்த இடம் ரொம்ப சேஃப், அந்த இடத்துல படிகள் போட்டு இறங்கி போய் தீர்த்தமாடி குளிச்சுட்டு வருவா. இதுக்கு கட்டங்கள்னு பேர். எந்தெந்த இடத்துல கட்டங்கள் ஏற்படுத்துவது. இதுதான் கொஞ்சம் மருவி வடக்குல போனேன்னா காட் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். தசாஸ்வமேதா காட், மணிகர்ணிகா காட், பிந்து மாதவன பிந்து மாதவன ಘಟ್ಟಕ್ಕೆ ಹೋಗುವೆ ತಾರೆ ಬಿಂದಿಗೆಯ ತಾರಕ ಬಿಂದಿಗೆ ನಾನೀರಿಗೆ ಹೋಗುವೆ, தாரக்கா பிந்திகே நானீரிಗ್ ಹೋಗುವೆ ತಾರೆ பிந்திகே அன்னார் தாசர்வாள். அது பிந்து மாதவன கட்டம்னு பேரு, காட்டுன்னு சொல்வா.
அப்படி நதிகள்னு இருந்தால் எப்படி படிகள் போட்டு கட்டங்கள்னு இருக்கோ, அதுபோலே பிரம்மானுபவம்ங்கிறது ஒரு நதியா ஓடுறதுன்னு வச்சுக்கோ. இது சாதாரண நதி அல்ல, பிரம்மத்தை அனுபவிக்க கூடிய ஒரு நதி. ஒரு அலகாரிக்கல் இமேஜினேஷன் வச்சுக்கோங்க. பிரம்மானுபவமே ஒரு கட்டமாக ஓடினால், ஒரு நதியாக ஓடினால் மூன்று கட்டங்கள் நம்ம ஆச்சாரியர்கள்லாம் படிகள் போட்டு வச்சாலாம். அந்த பிரம்மானுபவம்ங்கிற நதியில தீர்த்தமாடுறதுக்கு முதல் கட்டத்துக்கு உபனிஷதங்கள்னு பேர். முதல்ல உபனிஷத் வழியா இறங்கி பிரம்மத்தை அனுபவிக்க வேண்டும். அது எவ்வளவு உபனிஷத் இருக்குன்னு கேட்டா கிட்டத்தட்ட இதுவும் நம்ம பூர்வர்களை வச்சுதான் பார்க்க முடியும். சங்கரர், ராமானுஜர், மத்வர், தேசிகன்லாம் கொஞ்சம் பிரதானமா பத்து பிளஸ் அஞ்சு பதினஞ்சு உபனிஷத்தை ரொம்ப முக்கியமா எடுத்திருக்கா. ஈஷா, கேன, கட, பிரஷ்ன, முண்டக, மாண்டூக்கிய, தைத்தரிய, ஐத்தரேய, பிருகதாரண்யக, ஸ்வேதாஸ்வதர, சாந்தோக்கிய, மகாநாராயண. இந்த மகாநாராயணங்கிறது தைத்திரியத்துக்கே அடக்கமாயிடும். அப்புறம் வந்து கௌஷிதாக்கி, மாந்திரிக, சுபால, பதினஞ்சு உபனிஷத்து அடிக்கடி இவாள்லாம் கோடியிட்டு காண்பிப்பா. அப்போ முதல் கட்டம் பிரம்மானுபவம் என்கின்ற நதியில் தீர்த்தமாட வேண்டிய கட்டங்களில் முதல் உபனிஷத்து டென் பிளஸ் ஃபைவ் பிப்டீன். அடுத்த கட்டம் இந்த உபனிஷத்தின் சாரமான பகவத்கீதை. இந்த பகவத்கீதை இருக்கு பாருங்க, சர்வோபனிஷதோ காவஹா துக்தா கோபாலநந்தனஹா பார்த்தோவத்சஹா சுதீர் போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத்து பிராச்சீன ஸ்லோகம். இன்னைக்கும் மங்கள ஸ்லோகமா சொல்லிட்டு இருப்போம். உபனிஷதங்கள்லாம் சேர்ந்து ஒரு பசுவா எடுத்தோம்னா அதனுடைய சாரம், அதிலிருந்து எடுக்கப்பட்ட துக்தம் பால் என்பதுதான் பகவத்கீதை. அப்போ உபனிஷத்துங்கிறது முதல் கட்டம், உபனிஷத் சாரமான கீதை என்பது ரெண்டாவது கட்டம். மூன்றாவது கட்டம், இதே உபனிஷத்திலேருந்து சில சில வார்த்தைகளை எடுத்து ரொம்ப அழகா கோத்து கொடுத்திருப்பார் பாதராயணருங்கிற வேதவியாசர். அதற்கு சூத்திரம்னு பேர். சூத்திரம்னா மாலை. க திருமங்கல்யம் நடக்கிறதுனா அது மாங்கல்ய சூத்திரம்னு பேர். அது ஒரு மாலை, மாங்கல்யம் மங்களத்துவத்தை கொடுக்கும் மாங்கல்ய சூத்திரம். இதே பிரம்மத்தை பத்தி சொல்ல வந்த சூத்திரத்துக்கு பிரம்மசூத்திரம்னு பேர். அப்ப இந்த வேதாந்த சூத்திரமான பிரம்மசூத்திரம் முதல் கட்டம்னு சொல்லக்கூடிய உபனிஷதங்கள்லேருந்து வார்த்தையை கோர்த்து ரொம்ப அழகா கிரிப்டிக்கா கொடுத்திருப்பார். இது ஐநூத்தி நாப்பத்தஞ்சு சூத்திரங்கள்னு ஒரு சாரார் கணக்கு சொல்றா. இந்த பிரம்மசூத்திரங்கள்ங்கிறது மூணாவது கட்டம். முதல் கட்டம் உபனிஷத், ரெண்டாவது கட்டம் பகவத்கீதை எழுநூறு ஸ்லோகங்கள் பதினெட்டு அத்தியாயங்கள். மூணாவது கட்டம் நாலு அத்தியாயங்கள் எத்தனையோ பாதங்கள் அதை கொண்ட ஐநூத்தி நாற்பத்தஞ்சு சூத்திரங்களை கொண்ட பிரம்மசூத்திரம். இது மூணுத்துக்கு தான் பிரஸ்தானத்ரயம் என்று பெயர். இது மூணுத்துக்கும் யாரு படிச்சு உள்வாங்கி வியாக்கியானம் பண்ணிருக்காளோ பொதுவா அந்த ஆச்சாரியர்களை சித்தாந்திகள் என்று கொண்டாடுவோம். ஆதிசங்கரர் மூணுத்துக்குமே வியாக்கியானம் பண்ணியிருக்கார். உபனிஷத்துக்கும் வியாக்கியானம் பண்ணியிருக்கார், பிரம்மசூத்திரத்துக்கும் வியாக்கியானம் பண்ணியிருக்கார், பகவத்கீதைக்கும் வியாக்கியானம் பண்ணியிருக்கார். சுவாமி ஸ்ரீபாஷ்யக்காரர் பிரம்மசூத்திரத்துக்கு பாஷ்யம் ஸ்ரீபாஷ்யம், அதை சுருங்க சொல்லுவதற்கு வேதாந்த சாரம், கொஞ்சம் விரித்து சொல்லுவதற்காக வேதாந்த தீபம் பண்ணியிருக்கார். உபனிஷத்துக்காக வேதார்த்த சங்கிரகம், பகவத்கீதைக்காக கீதா பாஷ்யம், மத்வரும் பண்ணியிருக்கார். அதனால்தான் இந்த ஆதிசங்கரர், ராமானுஜர், மத்வர திருமதாச்சாரியர்கள்னு கொண்டாடுறோம். இது வரைக்கும் புரிஞ்சு கொடுத்தா அடுத்த லெவலுக்கு போவோம். இப்போ இந்த பகவத்கீதையில கிருஷ்ணர் என்ன பண்ணிவிட்டார், இப்ப இந்த உபனிஷத்தை எடுத்துப்போம். உபனிஷதங்கள்ல இவ்வளவு வாக்கியங்கள் இருக்கே, இது எல்லாமே கிட்டத்தட்ட அஞ்சு விஷயங்களை சொல்லும். அதாவது ஜீவாத்மஸ்வரூபம், பரமாத்மஸ்வரூபம், உபாயஸ்வரூபம், பலஸ்வரூபம், பிராப்தி விரோதி. இதுக்கு அர்த்த பஞ்சகம்னு பேர், ஞாபகம் வச்சுங்கோ. அஞ்சு விஷயத்தை சொல்லும். ஜீவாத்மா யார், அதனுடைய நேச்சர் என்ன, பாயிண்ட் ஏ. பாயிண்ட் ஏலேந்து பாயிண்ட் பி போறோம் பரமாத்மாவை நோக்கி. அப்ப பரமாத்மா யார், எதன் வழியில போடணும்? உட்காந்துட்டே இருந்தா போயிட முடியுமா? ஏதாவது ஒரு வழி எடுத்துக்கணும். அதுக்கு உபாயஸ்வரூபம்னு பேர். போன பிறகு நமக்கு என்ன பலன் கிடைக்கும், அதுக்கு பலஸ்வரூபம்னு பேர் ஆயிடுத்து. அப்போ நான் யார், ஜீவாத்மா, அவன் யார், பரமாத்மா, வழி என்ன தெரிஞ்சுடுத்து, பலன் என்ன தெரிஞ்சுடுத்து. அஞ்சாவது அதை விட வசதி, இதையெல்லாம் செய்ய விடாமல் தவிர்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன, அதுக்கு பிராப்தி விரோதின்னு பேர். ஒண்ணுமே இந்த பிராப்தி விரோதிங்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப சுலபமா புரிஞ்சுக்கலாம். இப்போ எங்க ஆச்சாரியன் எங்களுக்கு வந்து காலக்ஷேபம் எடுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு திருவாய்மொழியிலேருந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், ஒரு போன் அடிக்கும், வந்துடுத்து பிராப்தி விரோதிம்பர். ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு தடங்கல் வருது பாருங்க, அதுதான் பிராப்தி விரோதி. இந்த அஞ்சு விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டா இதுல ரொம்ப முக்கியமானது பரமாத்மாவை தெரிஞ்சுக்கலாம், ஜீவாத்மாவை தோராயிரமா புரிஞ்சுக்கலாம், பலன் என்னங்கிறது முன்னாடியே தெரிஞ்சு போயிடும். பிராப்தி விரோதி கண்ணெதிர்க்கே இருக்கு, வழிதான் என்னன்னு தெரியாது. இப்பவே நீங்க ஓலால போட்டேன்னா அது ரெண்டு மூணு வழி காமிக்கும். ஒன்னும் நீலதோயத மத்தியஸ்தா வித்யுல்லேகேவ பாஸ்வரான்னு நீளமா காமிச்சு, அப்புறம் யாராவது ரெண்டு மூணு பேர் ரொம்ப பிரசித்தமா போயிட்டு இருக்கானா அந்த இடத்துலலாம் ரெட்டா காமிச்சு, இப்படியும் இல்லை அப்படியும் இல்லைன்னு சொல்லிட்டு யக்ஷன் மாதிரி நடுவுல ஒரு ஆம்பர் கலர்ல காமிச்சு காமிக்கும். பக்கத்துல நீங்க இன்னொரு பக்கமா உங்க விரலை தட்டினேன்னா இப்படியும் போலாம்னு காமிக்கும். அப்போ ஒரே இடத்த அடைவதற்கு ரெண்டு மூணு வழி இருக்கு. இதுல என்னன்னா ஒண்ணுத்துக்கு நேரம் ஜாஸ்தியா இருக்கும், ஒண்ணுத்துக்கு டிஸ்டன்ஸ் ஜாஸ்தியா இருக்கும். அதை வச்சுதான் இந்த ஓலாக்காராள்லாம் இங்க போவா அங்க போவா, நீங்க கவனிச்சு பாருங்க, அப்படிதான் இருக்கும். இந்த உபாயம்ங்கிற வழி என்ன அப்படின்னு கேட்டா பிரம்மசூத்திரம், அதாவது உபனிஷத்துல இருந்து வார்த்தையை கோர்த்து பெரியோர்கள் முப்பத்தி ரெண்டு பிரம்ம வித்யான்னு கொடுத்துட்டா. Thirty two ways that you can Choose to follow. One of them you have to follow. ஆனா ஒவ்வொரு வழிக்கும் கிரைட்டீரியான்னு ஒண்ணு இருக்கு. இதுக்கு இன்னார்தான் இந்த வழியில் பண்ண செய்யலாம், இன்னார்தான் செய்யலாம் அப்படின்னு இருக்கு. இந்த முப்பத்தி ரெண்டு பிரம்ம வித்தைகளில் முக்கியமான பிரம்ம வித்யாவுக்கு பக்தி யோகம்னு பேரு. இந்த பக்தி யோகம் என்கின்ற விஷயத்தை தான் ரெண்டாவது கட்டத்துல இருக்கக்கூடிய பகவத்கீதையில கிருஷ்ணர் விரித்துரைக்கின்றார். அர்ஜுனன் கேட்டது சாதாரண கேள்வி. என்ன கேட்டார்? ரதம் ஸ்தாபய அச்சுத, அச்சுதா கொண்டு நிறுத்து. ஏன்னா அவர் ரொம்ப ரிலேட்டட். கிருஷ்ணரும் அர்ஜுனனும் சமகாலம், ஒரே வயசுதான். கிருஷ்ணரை விட பல வயது மூத்தவர் யுதிஷ்டிரர் அத்தான். அதனால தான் கீழே விழுந்து சேவிப்பார் கிருஷ்ணர் யுதிஷ்டிரரை. அர்ஜுனனும் கிருஷ்ணரும் ரொம்ப க்ளோஸ். அதனால ஒன்னும் கசின், ரெண்டாவது சொந்த தங்கையின் மணாளன், அதனால ஆத்து மாப்பிள்ளை, அதனால ரொம்ப க்ளோஸ். க்ளோஸா இருக்கிறதுனால அவர் சொன்னார், கிருஷ்ணா கொண்டு ரதத்தை நிறுத்து. கிருஷ்ணரும் நிறுத்தி விட்டார். இவர் என்ன கேட்டார்? எதிர்க்க நிக்கிறது ரொம்ப தாத்தா மாதிரி தெரியுது, ஆச்சாரியனா இருக்கார், தெரிஞ்சவரா இருக்கார், எல்லாம் தம்பி. அவர்கள் உடம்பில் ஓடும் ரத்தமும் என் உடம்பில் ஓடும் ரத்தமும் ஒன்றல்லவா, நான் எப்படி யுத்தம் பண்றதுன்னு கேட்டார். கிருஷ்ணர் சாதாரணமா என்ன பண்ணிருக்கணும்? நான் கூறுகின்றேன் யுத்தம் செய். அந்த நிருசிம்ஹாவதாரத்துல தூணை பிளந்துண்டு வந்த நேத்திரங்களை காமிச்சுதான் சண்டை போட்டிருப்பார். இவர் ஆரம்பிச்சுட்டார் கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம். அர்ஜுனனுக்கு நம்ம என்ன கேட்டோன்னே மறந்து போயிடுது.